Hi friends, welcome back to my channel. இதில் கொஞ்சமாக ஷாம்புவை சேர்த்து பாருங்கள், உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு கிடைக்கும். அது என்னன்றது வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸீட் சேர்த்துக்கலாம். ஃப்ளாக்ஸீட் அப்படின்றது ஆலிவ் விதை. இதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வேப்பங்குச்சியையும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வேப்பிலையை நீங்கள் பறிச்சுட்டு அந்த குச்சி இருக்கும் இல்லையா, அதையும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வேப்பிலை ரெண்டுத்தையுமே நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு முக்கியமான பொருளை தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். இது என்ன அப்படின்றத வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ரோஸ்மேரி லீவ்ஸை சேர்த்துருக்கிறேன். ஃப்ரெஷ் லீவ்ஸாக கிடச்சிது அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து ட்ரையாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் ரைஸோ அப்படின்னா பாஸ்மதி ரைஸோ எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லேயும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எதையுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் தேவையான அளவுக்கு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது நம்ம எடுத்துருக்கிற பேனில் முக்கால் வாசி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நான் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லேயும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எதையுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸும் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா பாயில் ஆகணும். வெந்தயம், அரிசி, கருஞ்சீரகம் இது எல்லாமே வந்து நல்லா கொதிச்சு நல்லா குக் ஆகணும். நம்ம சேர்த்துருக்கிற லீவ்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற இந்த வாட்டரும் பார்த்திங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் அளவுக்கு வர்ற அளவுக்கு நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸுடைய எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா பாயில் ஆகிடுச்சு. லீவ்ஸுடைய கலரும் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது சூடாக இருக்கும் போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஆற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ஜல்லடை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனோ இல்லைனா வந்து ஒரு கரண்டியோ யூஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. உள்ளே இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்து நமக்கு ஃபில்டர் ஆகி கிடைக்கும். எந்த அளவுக்கு அழுத்தி நல்லா பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற அந்த லீவ்ஸ், அதுக்கப்புறம் உள்ளே சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸில் இருக்கிற அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே நமக்கு நல்லா வந்து ஃபில்டர் ஆகி கிடைக்கும்.
இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, ஸோ தூக்கி போட்டுடலாம். இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கிட்டதுனால இதை அப்படியே வந்து தூக்கி போட்டுருங்க. இது அகெயின் ஒன் மோர் டைம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஏதாவது தூசி துகள் இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஃபில்டர் ஆகிடும். இது இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப ஜெல் மாதிரி திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நார்மலாக ஃப்ளாக்ஸீடை வாட்டரோடு சேர்த்து பாயில் பண்ணி எடுக்கும் போது ரொம்ப திக்காக ஜெல் மாதிரியான கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் இது கூட முக்கியமான ஒரு சில இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் பாயில் பண்ணி எடுக்கும் போது ரொம்ப திக்காக ஜெல் மாதிரியும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப மீடியமான கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு கிடைக்கும். இதுதான் வந்து சரியான பக்குவம். இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ரெடி பண்ண இந்த லிக்விட்லேருந்து பாதியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறதுல மைல்டான ஒரு ஷாம்பு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்ல மைல்டான கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்புவாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஹெர்பல் ஷாம்புவாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஷாம்புவை கரெக்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு அளவு தெரியும், அதனால நான் வந்து டேரெக்டாக ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணிக்கோங்க. இதில் ஷாம்பு ஆட் பண்ணதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த திக்னஸ் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லையும் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டு தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம், எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஷாம்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஷாம்பு ஆட் பண்ணதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம அப்புறமா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஷாம்பு ஆட் பண்ணாமல் தனியாக ஒரு பார்ட்டிஷனை நம்ம பிரித்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப வசதியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சின்னதாக வாட்டர் பாட்டிலில் மூடியில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த லிக்விட் பார்க்குறதுக்கு மாதுளப்பழ கலரில் தான் இருக்கும். அரோமாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்ப்ரே பண்ணும் போதே நல்ல ஸ்மெல் வரும். கையில் வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். ரொம்ப ஸ்டிக்கியாலாம் இருக்கவே இருக்காது. ஸ்மெல்லும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டேரெக்டாக நீங்கள் கையில் ஸ்ப்ரே பண்ணிட்டு கூட நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளாக்ஸீட் யூஸ் பண்ணும்போது ரொம்ப திக்காக ஜெல் மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும்.
ஹேரை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து கோம் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது தலையில் வந்து கொஞ்சமாக ஆயில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஆயில் இல்லாமல் ரொம்ப ட்ரையான ஹேரில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ஸ்ப்ரேயில் வந்து கொஞ்சமாக நீங்கள் ஹேருக்கு வந்து என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை வந்து லைட்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது என்னுடைய டாட்டருடைய ஹேரில் தான் நான் இதை வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஆல்ரெடி அவங்களுடைய ஹேரில் வந்து ஆயில் இருந்ததுனால நான் வெறும் வந்து அந்த ஸ்ப்ரே வந்து அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணி எல்லா இடத்துலையுமே முக்கியமாக வந்து ரூட்டில் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஹேரை ஃபஸ்ட்டு நல்லா கோம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேயராக எடுத்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நமக்கு அப்ளை பண்ண முடியும். ஹேருடைய ஸ்கேல்ப்லேருந்து எண்டு வரைக்கும் ஹேர் ஃபுல்லாகவே நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபிங்கர் டிப்பில் நல்லா இந்த மாதிரி மைல்டாக வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா கிளாக் வைஸ் டைரக்ஷனில் டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து மைல்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மைல்டு மசாஜ் கொடுக்கறதுனால பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஹேர் ஃபாலிக்கில் ஸ்டிமுலேட் பண்ணி ஹேர் க்ரோத்தை நல்லா டெவலப் பண்ணும். ஹேர் க்ரோத் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற பேக்காக இருக்கட்டும், ஸ்ப்ரேவாக இருக்கட்டும், ஆயிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நல்லா வந்து லைட்டாக மசாஜ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஹேர் க்ரோத்தும் நமக்கு நல்லாயிருக்கும். வெறுமனே ஸ்ப்ரே பண்ணிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்தளவுக்கு பெருசாக பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. ஹேருடைய ஸ்கேல்ப்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்முடைய ஹேர் க்ரோத்தை நல்லா டெவலப் பண்ண முடியும். நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்கும். இந்த Hair spray யூஸ் பண்ணி மைல்டு மசாஜ் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க.
இந்த
அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததுலேயே கொஞ்சம் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணியே நீங்கள் hairwash பண்ணிக்கோங்க.
hairwash
பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஹேர் ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும்.
மிச்சம்
இருக்கிறத ரெஃப்ரிஜரேட் பண்ணி ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன் டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ரெஃப்ரிஜரேட் பண்ணி டூ டைம் கூட நீங்கள் டிவைட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து ஃப்ரெஷ் பேட்சாக நீங்கள் கூட ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வீக்லி ட்வைஸ் இல்லை த்ரைஸ் வந்து யூஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டாக கிடைக்கும். நீங்கள் வேறு எதுவுமே யூஸ் பண்ண வேணாம், இது மட்டுமே யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய ஹேர் ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது அப்படின்னா பெர்மனெண்ட்டாகவே நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெமடியை கண்டினியூஸாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஹேர் நல்லா சாஃப்டாக சில்கியாக நல்லா ஷைனிங்காக மாறிடும். முக்கியமாக கேர்லிங் ஹேர் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து கொஞ்சம் ஃப்ரிஸியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் இந்த ரெமடியை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா பெர்மனெண்ட்டாகவே உங்களுடைய ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டன் ஆகிடும், நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் இருக்கும். கேர்லிங் ஹேர் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வந்து முடி நீளமாக வளராது. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி ரெமடியை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத்தும் நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், நல்லா வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ என்னுடைய டாட்டருடைய ஹேர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப வந்து கேர்லிங்கான ஹேராக இருந்துச்சு. இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ண பண்ண நல்லா ஸ்ட்ரைட்டன் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் நல்லா வந்து சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் மாறிடுச்சு. அதே போல் சுருட்ட முடி இருக்கிற பல பேருக்கு ஹேர் ரொம்ப லாங்காக வளரவே வளராது. ஸோ அந்த மாதிரி குட்டையான முடி இருக்கிறவங்க இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய ஹேர் நல்லா லாங்காக வளரதை நீங்கள் பார்க்கலாம்.
இதில்
சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லையும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களோட ஹேரில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் க்யூர் பண்ணி ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணி நல்லா ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
என்னுடைய டாட்டருடைய
ஹேர் நல்லா கேர்லிங்காக ரொம்ப ஃப்ரிஸியாக தான் இருந்துச்சு. இப்போ நல்லா ஸ்ட்ரைட்டன் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் மாறிடுச்சு. ஹேர் க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வரைக்கும் இருந்தது. வீக்லி ட்வைஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ கண்டினியூஸாக த்ரீ மந்த் கிட்ட யூஸ் பண்ணி ஸோ இந்த அளவுக்கு லென்த் வந்து நல்லா க்ரோ ஆயிருக்கு. இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஹேருடைய டென்சிட்டி வந்து டபுள் the size வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
அதே போல் உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, இச்சஸ் இருக்குது அப்படின்னா அதை கண்டினியூஸாக நல்லா வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும்.
இதில் நான்
யூஸ் பண்ண முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ் ஃப்ளாஸ் தான். இந்த ஃப்ளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரையாக ஹெர்பல் ஷாப்பில் வாங்கினது. இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்க அப்படின்னா இதில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கி இந்த மாதிரி நல்லா வந்து கலர்ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இதில் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுமே நமக்கு ரொம்பவே முக்கியம்தான். ஆனால் மெயினான இன்க்ரீடியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளாஸ் தான். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃப்ளாஸாக கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஷாப்பில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்து ஊற வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் சேர்த்துருந்த இந்த மெஷர்மெண்ட்டில் ரெண்டாக டிவைட் பண்ணி ஒன்றில் வந்து ஷாம்பு ஆட் பண்ணியிருந்தேன், இன்னொன்று வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
இதை ஒரு
ஒரு ஆளுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணதை டூ டைம்ஸ் கிட்ட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே ரெண்டு ஆள் யூஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னா ஒன் டைம் மட்டும் தான் வரும். மிச்சம் இருக்கிறத மறக்காமல் ரெஃப்ரிஜரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு.
ஹெட்டேக், சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி யூஸ் பண்ணுறதை விட ஃப்ரெஷ் பேட்சாக நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே போல் சைனஸ் ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப நேரத்துக்கு தலையில் வச்சுக்காம ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதை கேர்லிங் ஹேர் இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, நார்மல் ஹேர் இருக்கிறவங்களும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஹேரை கண்டினியூஸாக நல்ல சாஃப்ட் அண்ட் சில்கியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக கேர்லிங் ஹேர் இருக்கிறவங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு மறக்காமல் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேச்சுரலாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி என்ன யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.